வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகலை நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் அல்லி குளத்திலே குளிக்கச் சென்றேனே பாடல் பாடப் போகிறேன். அல்லி குளத்திலே குளிக்கச் சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே, ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே, மீனும் தவளையும் செத்து போகுதே, எல்லா உயிரினங்களையும் காப்பாற்று குழந்தையும் நீயுமே. அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே, ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே, மீனும் தவளையும் சத்து போகுதே, மீனும் தவளையும் செத்து போகுதே, எல்லா உயிரினங்களையும் காப்பாற்று குழந்தையும் நீயுமே. அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே, ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே, கழிவு நீர் ரசாயன பூச்சிக்கொல்லியும், கழிவு நீர் ரசாயன பூச்சிக்கொல்லியும், கழிவு நீர் ரசாயன பூச்சிக்கொல்லியும், சாக்கடை குப்பை சேர்ந்து நீரை மாசுபடுத்துதே. அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே. ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே. மனக்கண்ணை திறந்திடு, மனக்கண்ணை திறந்திடு, நம் இயற்கை அழியுது, நம் இயற்கை அழியுது. மாசு நீரை குடித்து பழகி பல நோய்கள் பெருகி வருது. மாசு நீரை குடித்து பழகி பல நோய்கள் பெருகி வருது. அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே. ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே. கழிவு நீர் ரசாயன பூச்சிக்கொல்லியும், கழிவு நீர் ரசாயன பூச்சிக்கொல்லியும் சாக்கடை குப்பை சேர்ந்து நீரை மாசுபடுத்துதே. கழிவு நீரை சுத்திகரித்து வெளியே அனுப்பிடு, கழிவு நீரை சுத்திகரித்து வெளியே அனுப்பிடு. நீயும் குப்பைகளை மறுசுழற்சி செய்திட முற்படு, நீயும் குப்பைகளை மறுசுழற்சி செய்திட முற்படு. நீயும் நினைத்தால், நீயும் நினைத்தால் நன்மை செய்திட முடியும். நாமும் மாசில்லாத பூமியினை உருவாக்கலாம், நாமும் மாசில்லாத பூமியினை உருவாக்கலாம். உம். உம். அல்லி குளத்திலே குளிக்க சென்றேனே, ஆற்று நீரிலே, ஆற்று நீரிலே மீன் பிடிக்க சென்றேனே, ஏரியில் நீந்த முடியாமல் நின்றேனே. ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே, ஐயோ மாசடைந்த நீரெல்லாம் நாற்றம் வீசுதே. உம், உம், உம். எனக்கு பாடல் பாட வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அம்மா, நன்றி ஐயா.